வணக்கம் நண்பா. நிறைய பேர் மாருதி சுசுகி மேலே சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு என்ன, அதில் வந்து சேஃப்டி அந்த அளவுக்கு கிடையாது, நிறைய விஷயங்களை வந்து குறைச்சிட்டு தான் அதில் வந்து மைலேஜ் வந்து அச்சீவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் சில விஷயங்களில் மாருதி வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் முக்கியமான விஷயம் ESP அப்படிங்கிற எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லா வேரியண்ட்லையும் ஸ்டாண்டர்டாக கொடுக்க போகிறதா மாருதி சுசுகி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது உண்மையாலுமே நல்ல விஷயம் தான் நண்பா. ஏன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா எஸ்பிரஸோ மாதிரியான கார்கள் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அதிகம். ஸோ இதில் நீங்கள் சடனாக பார்த்தீங்கன்னா கட்டடிக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணும்போது பாடி ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆல்டோ கேட்டன் இந்த மாதிரி கார்களுக்கு எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் கொடுக்கறது இன்னுமே ரொம்ப நல்ல விஷயமாவே பார்க்க முடியும். பட் மாருதி சுசுகியில் இருக்க முக்கியமான பிரச்சனை வந்து பில்டு குவாலிட்டி தான். பில்டு குவாலிட்டியை அவங்க இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா மைலேஜ் அப்படிங்கிறது கண்டிப்பாக ட்ராப் டவுன் ஆயிரும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா ஆல்ட்ராஸ் அப்படிங்கிற காரை நீங்கள் பாருங்கள், ப்ரீமியம் ஹேஷ்பேக் செக்மெண்ட்டில் வருதா, அந்த கார் கொடுக்குற மைலேஜை நீங்கள் செக் பண்ணீங்கன்னா 12லேருந்து 15 வரைக்கும் தான் ஆல்ட்ராஸ் வந்து மைலேஜ் கொடுக்குது. நல்லா ஓட்டுறவங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்குது. பட் ரியல் டைம் மைலேஜ் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது இதுதான் ஆவரேஜான மைலேஜாக இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த கார் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்காங்க, அதுக்கேற்ற அளவுக்கு நிறைய விஷயங்களை வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. வெயிட் அதிகமாக இருக்குது காரோட வெயிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால கண்டிப்பாக மைலேஜ் வந்து ட்ராப் ஆகும். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணாதான் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது கார் இண்டஸ்ட்ரி, பைக் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற எல்லா விஷயத்திலும் இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். பட் மாருதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மைலேஜ்க்காக மற்ற எல்லா விஷயங்களையும் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, அதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. பட் இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும்போது அட்லீஸ்ட் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி கான்சன்ஸில் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன, அது எவ்வளோ பெரிய ப்ரீமியம் காராக இருந்தாலும் சரி, எத்தனை கோடி ரூபாய் கொடுத்து வாங்கின காராக இருந்தாலும் சரி, முதல்ல வாயிலிருந்து என்ன வரும், அது என்னப்பா மைலேஜ் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வந்து கேட்பாங்க. நம்மளது எவ்வளோ கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் ஊர் சைடு வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இங்கே அதிகம், அதாவது மைலேஜ் கன்சர்ன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கேற்றதை அச்சீவ் பண்ணுறதுனால தான் மாருதி சுசுகி இன்னுமே சேல்ஸில் வந்து டாப்பில் இருக்காங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். அப்படியே மாருதி சுசுகி பார்த்தோம்னா இந்த ABS, EBD இந்த மாதிரி சில விஷயங்களையும் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக எல்லா மாடலுக்கும் பேஸ் வேரியண்ட்லேருந்தே கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ அதையும் கொடுத்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் காம்படிஷன் அதிகமாயிருச்சு. ஃபர்ஸ்ட் ஹேண்ட் கார் வாங்கணும்னாவே குறையாம 6லேருந்து 7 லட்ச ரூபாய் கொடுத்து தான் வாங்க வேண்டியது இருக்குது. ஸ்டாண்டர்ட் மாடல் இல்லாமல் அதுக்கு அடுத்த மாடல் மிட் வேரியன்ட் மாடல்ஸ் எல்லாம் வாங்கணும்னா ஹேஷ்பேக்லேயே நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இன்னும் சில ஃபியூச்சர்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட சாய்ஸ் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. டாடா.